ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா வந்து இப்போ முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, நம்ம அம்மா வச்சு இன்னொரு கேஸை கொடுத்துட்டா போதும், இவளால் வந்து வெளியே வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இலக்கியா மேலே இன்னொரு கேஸு வந்து கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம இலக்கியா எப்படி தான் வந்து வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நடந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் பக்கா வந்து எவிடன்ஸ் இருக்குது இந்த அஞ்சலி ஒரு குற்றவாளி என்று நிரூபிக்கிறதுக்கு. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, நம்ம கார்த்திகையில் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உன் பொண்டாட்டி கர்ப்பமாகவே இல்லை, அது தெரியாமல் நீ வந்து என் கையில் பேசிகிட்டு இருக்காத கார்த்திக், நல்லா இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து நம்ம கார்த்திக் வந்து என்னடா இது, நம்ம அண்ணி சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஆனால் வந்து அதுதான் 100க்கு 100 உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து தெரியும். இந்த ஒரு டைமில் வந்து நம்ம ரேவதி கையில் ஒரு எவிடன்ஸ் இருக்கிறது நம்ம இலக்கியாவுக்கே வந்து தெரியாது. ஏன்னா அங்கே பணம் கொடுக்குற போது அந்த போலீஸ் வந்து பணம் வாங்குறது அந்த டைமில் நம்ம இலக்கியா இல்லை, நம்ம ரேவதி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா இது தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அதை நம்ம இலக்கியா கையிலேயே வந்து கொடுக்காம வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் அது தேவைப்படும்னு சொல்லிட்டு நம்ம ரேவதிக்கே வந்து தெரியாமல் இருந்தது. ஆனால் நம்ம இலக்கியா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சதும் என்ன பண்ணாங்கனாக்கா, அந்த ஒரு ஆதாரத்தை வந்து இந்த கார்த்திக் தான் வந்து கேஸ் கொடுத்துருக்கான், இவங்களே வந்து காட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா எடுத்துன்னு போய் வந்து காட்டுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா வந்து நல்லபடியாக வெளியே வந்துடணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ உண்மையை வந்து ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார்த்திக் எவ்வளோ சொன்னாலே வந்து கேட்க மாட்டான். நம்ம இப்போ வந்து உண்மையை சொல்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவன் பொண்டாட்டி தான் வந்து கர்ப்பமாக இல்லையே, விஷயம் தெரிஞ்சால் என்ன தப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, உன் பொண்டாட்டி கர்ப்பமாக இல்லை கார்த்திக், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, எதுவும் தெரியாத வந்து என் கையில கத்திட்டு இருக்காதன்னு வந்து சொல்லிட்டாங்க. முடிஞ்சா நீ வந்து அவளோட புருஷன் தானே, உனக்கு தெரியாத அவள் கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு நீ போயிட்டு வந்து அதை செக் பண்ணிட்டு வந்து என் கையில் பேச அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி என்னடா இது, இவங்க இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொன்னதை கேட்டு நம்ம கார்த்திக் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க நம்ம அஞ்சலி இதெல்லாம் சொல்லிட்டு. அந்த ஒரு நேரத்தில் நம்ம ரேவதியை பார்த்து நம்ம ரேவதி என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ கார்த்திகை பார்த்துட்டு ஆதாரத்தெல்லாம் வந்து காட்டிட்டாங்க. உன் பொண்டாட்டி போலீஸ் கையில் காசு கொடுத்தது, அவங்க காசு கொடுத்தது தான் இலக்கியாவை தூக்கி வச்சது எல்லாமே சொல்லிட்டு. இப்போ தான் வந்து நம்ம கார்த்திக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம அஞ்சலி மேலேயும் நம்ம பைரவி மேலேயும் ரொம்ப சந்தேகம் வருது. போயிட்டு உண்மையை கேட்கும்போது தான் வந்து அவள் கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கனாக்கா நம்ம கார்த்திக் அடுத்தபடியாக வந்து அந்த அஞ்சலியை அடித்து துரத்திட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னா வீட்லேயே வந்து சேர்த்த போகிறது கிடையாது, இந்த பைரவிக்கு சரியான தண்டனையை வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கு வந்து என்ன பண்ண போகிறாருனாக்கா, நம்ம அஞ்சலியும் நம்ம பைரவி வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்து, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கமே வரக்கூடாது, தேவையில்லாமல் என் அண்ணியை வந்து இந்த மாதிரி ஒரு கேஸில் மாட்ட வச்சுட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்டு அவங்களையும் வந்து நான் தப்பு தப்பாக வந்து பேசிட்டேன், இப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, நான் முதல்ல போயிட்டு இப்போ எங்கள் அண்ணியை வந்து வெளியே கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரேவதி ஆதார் தேடினதை கொடுத்து ரொம்ப சூப்பர் தான்றவங்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.